வணக்கம். ஜவ்வைஇஜெட் ஃப்ரம் ஜவ்வாதுபட்டி புதூர். பவர்ரைட்டர் அப்படிங்கிற அந்த யூடியூப் சேனல் மூலமாக உங்களை மீண்டும் சந்திப்பு ரொம்ப மற்றற்ற மகிழ்ச்சி. அத்தோடு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. அத்தோட எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். வர்ற 24ஆம் தேதி அடுத்த திங்கட்கிழமை ஜெயலலிதாவுடைய பிறந்த நாள். அன்றைக்கு புதிதாக பொறுப்பேற்ற மாவட்ட பொறுப்பாளர்களுடைய ஒருங்கிணைப்பு கூட்டம் சாயங்காலம் ஒரு 4 மணிக்கு மேலே ஆரம்பமாகுது. எங்கே? சென்னை, அங்கே அதிமுகவுடைய தலைமை கழகத்தில் எல்லோரும் தவறாமல் கலந்து கொள்ள வேண்டும் சொல்லி போட்டு இன்றைக்கி அதிமுக சார்பாக பொதுச் செயலாளர் எடப்பாடி இன்றைக்கி அறிக்கை விட்டிருக்கார். அதே 24/2/2025 பிப்ரவரி அதே திங்கட்கிழமை உசிலம்பட்டியில் சசிகலா மிகப்பெரிய ஒரு மீட்டிங் போட்டிருக்கார். இரண்டுக்கும் என்ன ஒற்றுமை அப்படிங்கிறது இன்றைக்கி மிகப்பெரிய ஒரு நிலைப்பாடாக போயிட்டுருக்கு. இந்த பக்கம் எடப்பாடி, அந்த பக்கம் சசிகலா சம்மந்தப்பட்ட வகையில், மற்றபடி ஓபிஎஸ்ஸு, அதிலிருந்து சிறிது விலகிய புகழேந்தி, எல்லாமே ஒன்றுக்குள்ளே ஒன்று இருக்கிறாங்க. இருந்தாலும் இப்போதைய ஒரு நிலைப்பாடு செங்கோட்டையன் தனியாக பிரிந்து ஒரு புதிதான ஒரு கருத்தை ஏற்படுத்தி கொண்டு பிரிந்து சென்று அதன் அடிப்படையில் பேசி கொண்டிருக்கிறாரா அல்லது பிரிந்து செல்ல துடிக்கிறாரா, இல்லை 24 ஜெயலலிதா அம்மையார் பிறந்தநாள் அன்று ஏதாவது அறிவிப்புகள் வெளிவருமா அப்படிங்கிற ஒரு கேள்வி இன்றைக்கி புதிய ஒரு தகவலாக போயிட்டுருக்கு. 24/2 அது ஜெயலலிதா அம்மையாருடைய பிறந்த நாள், அது எல்லோருக்கும் தெரிந்து உலகறிந்த உண்மை. அன்னைக்கு இங்கே சென்னையில் பொறுப்பாளர்கள் சந்திப்பு மீட்டிங், உசிலம்பட்டியில் பிறந்தநாள் விழா. இங்கே எடப்பாடி கலந்து கொள்கிறார், அங்கே சசிகலா கலந்து கொள்கிறார். ஆனால் செங்கோட்டையன் எங்கு கலந்து கொள்வார் அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு கேள்வியாக அன்றைக்கி போயிட்டுருக்கு. செங்கோட்டையனுடைய வெளிப்பாடு இன்றைக்கி எடப்பாடி விட்டு சிறிது விலகி கொண்டே வருகிறார் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடு. இடையில வந்த சமயத்தில் ஒரு திமுக கூட்டிய கூட்டத்தில் அதிமுக சார்பாக செங்கோட்டையன் தான் கலந்து கொண்டார். அதிலே சொல்லிட்டார், பொதுச் செயலாளர் என்ன முடிவெடுக்கிறாரோ அதான் போட்டு சொல்லிட்டார். இருந்தாலும் அன்றைய நடந்த அந்த அன்னூர் கூட்டத்தில் ஏன் கலந்து கொள்ளவில்லை அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி. பிறகு டெல்லி அதிமுக ஆஃபீஸ் அலுவலகம் திறப்பு விழாவில் ஏன் கலந்து கொள்ளவில்லை அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு கேள்வி. இதெல்லாம் இருக்கக்கூடிய சமயத்தில் ஜெயலலிதா அம்மையாருடைய அந்த பிறந்தநாள் அன்று மிகப்பெரிய ஒரு அறிவிப்பு வெளியாகுமா? ஏன்னு கேட்டால் செங்கோட்டையனை பொறுத்த வரைக்கும் சசிகலாவுடைய ஆள் என்பது பகிரங்கமாக தெரிஞ்சு போச்சு. ஒரு குறிப்பிட்ட பிரச்சனையின் அடிப்படையில் செங்கோட்டையனை பயங்கரமாக டோஸ் விடுறார் ஜெயலலிதா.
உடனே வந்து கோபித்து கொண்டு தன் நிலைப்பாடை கொஞ்சம் மாற்றக்கூடிய சமயத்தில் அப்புறம் சசிகலாவை போய் பார்த்துட்டு மீண்டும் அவருக்கு வந்து பொறுப்பு கொடுக்குறாரு, எம்எல்ஏ வர்றாரு. இந்த மாதிரி வந்து சசிகலாவுடைய ஒரு ஆள் செங்கோட்டையன் அப்படிங்கிறது பகிரங்கமாக தெரிந்த ஒரு விஷயம். இருந்தாலும் இதன் அடிப்படையில் வந்து வேறொரு விதமாக ஓபிஎஸ்னுடைய பேட்டியும் இன்னைக்கு பகிரங்கமாக போயிட்டுருக்கு. அதாவது வந்து அமித்ஷா அன்றே சொன்னார், ரகசியம் பரம ரகசியம், அதை எடப்பாடி கேட்கவில்லை. அது என்ன ரகசியம் அப்படிங்கிறத சொல்லலை, ரகசியம் பரம ரகசியம், எடப்பாடி அதை கேட்கவில்லை. அமித்ஷாவும் சொன்னாங்க, மோடியும் சொன்னாங்க. கேட்டிருந்தால் இன்றைக்கி வந்து அதிமுக இந்த அளவுக்கு போயிருக்காது. 2026 கட்டாயம் மிகப்பெரிய ஒரு கட்சியாக உருமாற வாய்ப்பு இருக்குது. 2024லேயே வந்து எம்பி சீட்டு ஏகப்பட்டது வந்திருக்கோம், 2021லேயும் ஏகப்பட்டது வந்திருக்கோம், எம்எல்ஏ சீட்டு வந்திருக்கோம். ஆனால் அதிமுக சம்மந்தப்பட்ட வகையில் மோடி அமித்ஷா சொன்ன அட்வைஸில் வந்து எடப்பாடி கேட்கவில்லை. என்ன சொன்னார் அப்படிங்கிறது மிக ரகசியம். அதையெல்லாம் இன்னொரு ரகசியத்தையும் சொன்னார், ஆனால் இப்படி சொல்ல முடியாது இப்படி மிகப்பெரிய ஒரு குண்டை போட்டிருக்கார் ஓபிஎஸ். அது என்ன ரகசியமாக இருக்கும் என்பது எப்படியும் தெரிந்துவிடும். இதுக்கு முதல்ல அப்படி தான் ஓபிஎஸ் சொன்னார், மிகப்பெரிய ஒரு ரகசியமாக பல விஷயத்தை எடப்பாடி சம்மந்தப்பட்ட சொன்னார். அதை இன்றைக்கி ஓப்பன் பண்ணவே இல்லை. இன்றைக்கி மீண்டும் ஒரு குண்டு போட்டிருக்கார். இதையெல்லாம் விட புகழேந்தி வந்து மிக காட்டமான ஒரு பதில். அதாவது ஜெயலலிதா ஜெயக்குமார் சம்மந்தப்பட்ட வகையில் ஒரு கேள்விக்கு ஜெயக்குமார் சொன்னார், ஓபிஎஸ்லாம் வந்து ஒரு கொசு மாதிரி அப்படின்னார். அதுக்கு வந்து இன்றைக்கி புகழேந்தி வந்து மிக காட்டமான ஒரு பதில் சொல்லியிருக்கார். ஏன்னா விட ஜெயலலிதா அம்மையார் வந்து ஓபிஎஸ்க்கு தன்னுடைய பதவியை குத்தகையாக கொடுத்தார் அப்படிங்கிற மாதிரி வார்த்தை சொல்லிட்டார். குத்தகைக்காக கொடுக்கவில்லை, இந்த வார்த்தை வந்து ஜெயலலிதா இருந்திருந்தால் நேரம் செருப்பு பிஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி ஜெயக்குமாரை போட்டு மிக காட்டமான ஒரு பதில். புகழேந்திரனுடைய வார்த்தை வந்து இன்றைக்கி ரொம்ப வைரலாக போயிட்டுருக்கு. ஜெயக்குமார் அதற்கு என்ன பதில் சொல்ல போகிறார் அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு கேள்வியாக இருந்தாலும் இப்படிப்பட்ட ஒரு குட்டையை குழப்பி கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழல். ஏதோ ஒரு மாதத்துக்கு முன்னால் அமைதி, 2 மாதத்துக்கு முன்னால் அமைதியாக போயிட்டு இருந்தது. இன்றைக்கி செங்கோட்டையன் வகையில் மிகப்பெரிய ஒரு எதிர்ப்பு கனல். மற்றபடி வந்து அது என்ன எங்கு போய் முடியும்? உசிலம்பட்டியில் போய் முடியுமா, இல்லை 24/2 அன்னைக்கு ராயப்பேட்டையிலே உட்காந்துருவாரா அப்படிங்கிறது தெரியல. 24/2 வரக்கூடிய திங்கட்கிழமை தான் தெரியும். எப்படி சசிகலா அம்மையாருக்கு அவர் ஆதரவாக செயல்பட்டவர், ஆதரவாக செயல்பட்டு கொண்டிருக்கிறார். சசிகலா அம்மையாரின் ஒரு ஆதரவாளர் அப்படிங்கிறது கன்ஃபார்ம். அதன் அடிப்படையில் வந்து ஜெயலலிதா அம்மை யார் அவருடைய பிறந்த நாள் 24/2 அன்றைக்கி உசிலம்பட்டியில் சசிகலாவும் பேசுகிறாங்க. அதுக்கும் திட்டம் போட்டாச்சு. சசிகலா அம்மையார் தென் மாவட்டங்களில் தன்னுடைய ஒரு பயணத்தை தொடங்கப் போகிறார் அப்படிங்கிற ஒரு தகவல் இன்றைக்கி போயிட்டுருக்கு. அதன் அடிப்படையில் ஜெயலலிதா அம்மையார் பிறந்த நாளான 24/2/2025 அன்னைக்கு வந்து உசிலம்பட்டியில் பேச போகிறார். இன்னும் மதுரையில் அவர் பேசுவார். வந்து அங்கே இருக்கக்கூடிய அனைத்து நபர்களையும் சந்தித்து ஒருங்கிணைந்த அதிமுக அப்படிங்கிறத ஒரு குழுவை ஏற்படுத்தி அதன் அடிப்படையில் வந்து அதிமுக சேர்க்க மீண்டும் புயலாக பாடுபட போகிறார் அப்படிங்கிற ஒரு தகவல் இன்றைக்கி வந்திருக்கு. இதுக்கு முன்னால் அப்படி தான் ஒரு 6-7 மாதத்துக்கு முன்னால் அவர் நினச்சார், அண்ணாமலை மாதிரியும் மற்றபடி ராகுல் காந்தி மாதிரி ஒரு மிகப்பெரிய ஒரு சுற்றுப்பயணம் போய் திரட்டிடலாம்னு நினச்சார். போன இடத்துல எங்கேயுமே கூட்டமே கிடையாது. அப்புறம் தானாக வந்து என்னைக்கு திரும்பினார்னு அவருக்கே தெரியாதுன்னு நினைக்கிறேன். அந்தளவுக்கு தானாக திரும்பிட்டார். இருந்தாலுமே கூட மீண்டும் ஒரு சுற்றுப்பயணமாக அவர் செல்ல வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற தகவல் இன்றைக்கி 24/2/2025 அவர் உசிலம்பட்டியிலிருந்து ஆரம்பிக்க போகின்றார். உசிலம்பட்டி அப்படிங்கிறப்ப கட்டாயமாக அங்கே டிடிவி மற்ற ஓபிஎஸ் அவருடைய தங்களுடைய ஆதரவாளர்கள் பேசி கொண்டிருப்பார்கள். அத்தோடு சசிகலாவும் பேச போகிறார். மற்றபடி அந்த கூட்டத்தில் செங்கோட்டையன் கலந்து கொள்வாரா அப்படிங்கிற மிகப்பெரிய ஒரு கேள்வி. அல்லது வந்து இங்கு இருப்பாரா, எடப்பாடியிடம் ராயப்பேட்டை அங்கே அதிமுக அலுவலகத்தில் சேர்ந்து கொண்டு தன்னுடைய பணியை ஆற்றப் போகிறாரா அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு தகவல். இருந்தாலுமே கூட இந்த வகையில் பார்க்கின்ற சமயத்தில் செங்கோட்டையனை வைத்து சசிகலா அம்மையார் ஒரு மிகப்பெரிய புதிய ஒரு சுற்றுலாவை ஆரம்பிக்க போகிறார் அப்படிங்கிற ஒரு மிக பகிரங்கமான ஒரு லீக்கு ஒரு தகவல் இன்றைக்கி கசிஞ்சிருக்கு. அதன் அடிப்படையில் வந்து செங்கோட்டையனுடைய நிலைப்பாடை வந்து சசிகலா எதிர்பார்க்கிறார். அதன் அடிப்படையில் எடப்பாடி வகையில் எந்த ஒரு எதிர்ப்புகளும் இல்லாத வகையில் கட்டாயமாக செங்கோட்டையன் சசிகலா அம்மையாரோடு சேருவாரா 24/2/2025 அப்படிங்கிறது பொறுத்திருந்தால் தான் தெரியும். எப்படியோ பிரிந்த அதிமுகவை எப்படியாவது ஒருங்கிணைக்க வேண்டும் என்பதில் ஓபிஎஸ் நிலையாக இருக்கிறார், சசிகலாவும் நிலையாக இருக்கிறார், டிடிவி நிலையாக இருக்கிறார். ஓபிஎஸ் அதிமுக ஒருங்கிணைப்பு குழு தலைவர் புகழேந்தி நிலையாக இருக்கிறார். இதில் எல்லாருமே நிலையாக இருந்தாலும் செங்கோட்டையனும் அதே மாதிரி தான் நிலையாக இருக்கிறார். மற்றபடி அதன் அடிப்படையில் வந்து ஒரு 6-7 மாஜி அமைச்சர்களும் ஒன்றாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். இதில் வந்து தனிப்பட்ட முறையில் தன்னுடைய கருத்தை பதிவு செய்து கொண்டு மற்றபடி யாரும் தேவையில்லைப்பா, நான் ஒருத்தவன் தான், ஆமாம் பிரிஞ்சவங்க பிரிஞ்சவங்க தான், நான் சேர்க்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு தன்னை மட்டுமே நிலைநிறுத்தி தன்னை தனிமைப்படுத்தி கொள்ள போகிறாரா எடப்பாடி அப்படிங்கிற ஒரு தகவல் அன்னைக்கு 24/2/2025 தெரியும். பார்ப்போம் மீண்டும் அடுத்த வீடியோ. நன்றி.